சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். நெஞ்சிலே கருணை இருந்தால் நீரிலும் தேனூரும். கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும். எப்படி எப்படி கல்லில் தெய்வம் வரும்? கவிநயத்தோடு இருந்தாலும் அது உண்மைதான். இந்த என்ன உடல் உறுப்புல பல உறுப்புகள் எல்லாமே தேவைதான், எல்லாத்துக்கும் பயன் இருக்குது. இருந்தாலும் கண்ணுன்னு பார்த்தா நிச்சயமாக எல்லாருக்குமே தெரியும். கண்ணு இல்லாதவங்களை கேட்டு பார்த்தா தெரியும் கண்ணோட அருமை. நம்மளுக்கெல்லாம் இருக்கிறதுனால கண்ணை பற்றி ஜாஸ்தி சிந்திக்க மாட்டோம். அப்படியே சிந்தித்தாலும் நம்மளுக்கு அது புரிய வரும். அது தவிர இந்த கண்ணுக்கு நாம் எந்த மனநிலையில் இருக்கோம் அப்படிங்கிறத காமிக்கிற வெளிப்பாடு தெரியும். அதை புரிந்தவர்கள் ஒருத்தர் பார்த்த உடனே கண்ணை பார்க்கும்போதே அவங்க தெரிஞ்சுக்கணும். அவங்க என்ன கவலையில் இருக்காங்களா, வெறுப்பில் இருக்காங்களா, விருப்பில் இருக்காங்களா, பொறாமை குணத்தோடு பார்க்குறாங்களா, எல்லா முகத்தில் எந்த உறுப்பும் பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. உள்ள மனசில் இருக்கிறதையும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் அந்த கண் வந்து சொல்லி கொடுத்துரும். அந்த பாவத்தில் தான் அந்த கடவுளை அந்த கல்லில் பார்க்கும்பொழுது அந்த அன்புங்கிறதோடு அதை பார்க்கும்பொழுது அது கடவுளாகவே பார்த்தோம். ஒரு சிற்பி வரான்னா அதை எப்படி செதுக்கியிருக்கான், இதை எப்படி பண்ணியிருக்கலாம், இது பண்ணியிருக்கலாம், அதில் குறை நிறைய எல்லாம் பார்த்துட்டு அவன் போவான். ஒரு கலையெல்லாம் ரசிக்கிறவன் அந்த கை நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஒரு பக்தி ஒன்று அப்போதைக்கு அது பெருமாளாவோ சிவனாவோ அவங்க விரும்புகிற அந்த இதுவாக அப்போதைக்கு நினச்சிக்குவாங்க. இவன் ஒரு பாமரன் கூட அந்த கண்ணால் தான் அதை பார்க்குறான். அங்கே ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் பள்ளி கொண்டு இருக்காருன்னா அப்படியே அவரை பள்ளி கொண்ட இது காட்சியே அவன் பார்ப்பான். அது எப்படி வரும்? அங்கே இருக்கிறது கல், அதில் ஒரு சிலை பண்ணி வச்சுருக்காங்க. அது எப்படி அவனால் பார்க்க முடியுது? ஒவ்வொருத்தராலையும் எப்படி பார்க்க முடியுது? அந்த பாவம்.
அந்த அன்புங்கிற பாவம் தானே. அந்த அன்புங்கிற பாவத்தோடு அது பார்க்கும்போது அது தெய்வமாக தெரியுது. மற்றவங்களுக்கு கல்லாக தெரியுது, ஆர்ட்டாக தெரியுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அவங்கவுங்க மனநிலைக்கு தகுந்த மாதிரி தெரியுது. அப்போது எப்போதுமே இந்த அன்புங்கிற பாவத்தோடு எல்லாரையும் பார்க்குறது, எல்லா ஜீவராசிகளையும் பார்க்குறது அப்படின்னு ஒருத்தன் பழக்கப்படுத்திட்டா எப்படி இருக்கும்? எப்போதும் சுகம்தான். பார்ப்பதெல்லாம் அவன்தான் அப்படிங்கிற இது விட பெரிய இந்த தத்துவமோட கூட வேண்டியில்லை. அன்பு நம்மளை மாரி அவரும் ஒரு மனுஷர் தான், நம்மளை மாரி அதுவும் ஒரு ஜீவன் தான் அப்படிங்கிறத உள்ள அன்போடையும் அந்த கருணையோடும் பார்க்கும்பொழுது, அந்த பாவம் வரும்பொழுது அது ஆனந்தம்தான். அந்த ஆனந்தத்தை ரசித்தவர்கள் ரசித்து கொண்டிருக்கிறார்கள். மகான்கள், ஞானிகள் எல்லாம் அப்படித்தான். அவர்கள் ஒருவனுடைய இதை பார்த்து அவன் குணநலங்களை பார்த்து அதெல்லாம் எடை போடுவதில்லை, அதெல்லாம் பார்த்து பழகுவதும் இல்லை. எல்லோருடையும் ஒரே மாதிரியாக இருப்பார்கள். அது எப்படி இருக்க முடிகிறது? நம்மால் முடியவில்லையே. ஒருவன் நம்மளுக்கு துரோகம் பண்ணிவிட்டால் அவனை பார்க்கும்போது மூஞ்சியை திருப்பிக் கொள்ளத்தான் தோற்றுகிறது. பொதுவாக அதிக பேர்களுக்கு சொல்கிறேன் நான். நம்ம அவ்வளவுதான் பக்குவப்பட்டிருக்கிறோம் என்று அர்த்தம். இதுக்கு என்னென்னா, அன்பினால் நம்ம பிறந்தோம், அன்புனாலேயே வாழ்ந்து அன்புனாலேயே கடைசி வரைக்கும் இருந்து அதுமாரி இருக்கும் பொழுது அதில் ஒரு சுகம், தனி சுகம்தான். அதை அறிந்து கொண்டவர்களுக்கு அது பேரின்பம்தான். அதனால் யார் என்ன சொன்னாலும் அப்படியே இருக்கிறதுன்னா, அன்புன்னா எதுவுமே எதிர்பார்க்காது, எல்லாமே சகஜமாக எடுத்துக்கூடியது, யதார்த்தமாக எடுத்துக்கூடியது. ஏதோ அவருக்கு அந்த இதில் அவர் எடுத்துட்டாருனாலே அங்கே அன்பு பிறந்துடுச்சுன்னு அர்த்தம். எதையும் குற்றமாகவோ குறையாகவோ எடுத்துக்கிறது இல்லை. அந்த குற்றம் குறையை எடுத்து காமிக்கும் இடத்தில் ஒருத்தர் இருந்தால் அதை எடுத்து அவங்களுக்கு சொல்லலாமே தவிர, குற்றம் குறை ஒருத்தர் செய்து விட்டார் என்பதற்காக அவரை வெறுக்கவோ, ஏதோ ஒரு நன்மை செய்து விட்டார் என்பதற்காக மட்டும் அவர் ஒருவரை விரும்புவதோ இல்லாமல், அந்த விருப்பு வெறுப்பு இல்லாமல் எல்லோர் மீதும் நம் அன்பு என்பதை செலுத்திட்டால் நம்ம வாழும் வரை நன்றாகவே வாழலாம், ஆனந்தமாக வாழலாம். அதை நாம் எல்லாம் கற்றுக்கொள்வோம். ஏற்கனவே கற்றுக்கொண்டிருந்தாலும் அதை வளர்ப்போம். இதுவரைக்கும் ஒரு மாதிரியாக இருந்தால் கூட இப்பொழுது அதை தொடர்வோம். தொடர்ந்தால் நம்ம எல்லோருக்கும் சுகம் எப்பொழுதும் உண்டு. ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.